வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீடு கட்டியாச்சு, அடுத்து பெயிண்ட் அடிக்கிறது. ஒரு பெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்கணும்னாலே எப்படியாப்பட்ட பெயிண்ட்டை செலக்ட் பண்ணுறேன்னு, பிராண்டட் ஐட்டம் ஏஷியன் பெயிண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜேஎஸ்டபிள்யூவாக இருக்கட்டும், கலர் எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணிடுவோம், ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் வாங்குவோம். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, பெயிண்டர் அதை எப்படி அந்த இடத்துல அடிக்கிறான் அப்படிங்கிறது. பெயிண்டோட தண்ணி மிக்ஸ் பண்ணுறது இருக்குது, அது போக தின்னர் மிக்ஸ் பண்ணுறது இருக்குது. இந்த மாதிரிலாம் எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும், எதுக்கு எதை மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெயிண்ட் பக்கெட்டில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும். பெயிண்டருக்கு இங்கிலீஷ் தெரியும்னு நினைக்கிறீங்க? அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பத்து வருஷமாக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெயிண்ட்டு இருந்த மெத்தடு வேறு, இப்போ இருக்க வர பெயிண்டோட மெட்டீரியலே வேறு. ஏன்னா அதுலேருந்து என்னென்ன ப்ராப்ளம்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அதிலலாம் சொல்யூஷன் கண்டுபிடிச்சி இன்னும் ஒரு லைஃப் டைம் இன்க்ரீஸ் பண்ணணும், நல்ல ஒரு தரமான ஒரு ப்ராடக்டை கொடுக்கணும்னு அட்வான்ஸாக வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பெயிண்டர் எப்படி அப்கிரேட் பண்ணுறாங்களா அப்படின்னா கொஸ்டின் மார்க். அட்லீஸ்ட் இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள் அந்த இடத்துல ஒரு சைட்டில் பெயிண்ட் அடிக்கிறாங்க, அந்த இடத்துல ஒரு ஆள் இருந்தாங்கன்னா, எப்பா இந்த மெட்டீரியல் எப்படி தான்ப்பா யூஸ் பண்ணணும், பெயிண்டருக்கு ப்ரெஷ்ஷை பிடிச்சி அடிக்க தெரியும், நல்லா குவாலிட்டியாக ஃபினிஷிங்காக அடிச்சு கொடுத்துருவாங்க. அதில் எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும், எவ்வளோ நேரம் அதை காய விடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, சரிங்களா? அதை பற்றி இப்போ ஒரு பேசிக்காக நான் சொல்லிடுறேன். பெயிண்டில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து பட்டி சொல்லுவாங்க, அது வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் அப்படிங்கிறது. அது வாலுக்கு மட்டும் இல்லை. இப்போ வாலில் வந்து ஒரு ஸ்மூத் ஃபினிஷ் வேணும் அப்படிங்கிறது வாலுக்கு மட்டும் இல்லை. பட்டிங்கிறது நீங்கள் வந்து கிரில்லுக்கு யூஸ் பண்ணலாம், வுட்டுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி இருக்குல்ல. இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பட்டி யூஸ் பண்ணலாம். அப்படியே ஸ்மூத் ஃபினிஷிங்காக தெரியும். அந்த மேடு பள்ளம் குழி குண்டு குழிலாம் தெரியாத மாதிரி, சொர சொரன்னு தெரியாத மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துரும் பட்டிங்கிற ஐட்டம். அதுக்கு அடுத்து ப்ரைமர். ப்ரைமருங்கிறோட வேலை என்னன்னா, அதுலேயே வேர்ட்லேயும் அர்த்தம் இருக்கு பாருங்களேன். ப்ரைமர் பெயிண்ட்டுக்கும் அந்த வாலோ இல்லை எந்த மெட்டீரியலோ அது ரெண்டுக்கும் இடையே உள்ள பாண்டிங் தான் வந்து ப்ரைமர் பண்ணுற வேலை. ப்ரைமரில் மொதல் கோட் ரெண்டு கோட் அப்படிங்கிறதெல்லாம் பக்கெட்டில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. எந்த இது ப்ரைமர். அதுக்கு அடுத்து பெயிண்ட்டு. ஆ ப்ரைமரில் பார்த்தீங்கன்னா வாலுக்கு தனி, ஸ்டீல் ஃப்ரேமுக்கு தனி, வுட்டுக்கு தனி, ஓகேங்களா? மூணுக்குமே தனித்தனியான ப்ரைமர்ஸ் இருக்குது. பெயிண்ட்டும் அதே மாதிரி தான், வாலுக்கு தனி, இதுக்கு ஸ்டீலுக்கு தனி, வுட்டுக்கு தனி, ஓகேங்களா? அதுக்கடுத்து பெயிண்டில் பார்த்தோம்னா எக்ஸ்டீரியர் இன்டீரியர். அதாவது எக்ஸ்டீரியர்னா வெயில் மழையில் அடித்தாலும் வெளுத்து போகாமல், இப்போ மழை பெஞ்சா வந்து கரைஞ்சி போகாமல் லைஃப் டைம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எக்ஸ்டீரியர் வந்து காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் நல்ல குவாலிட்டியில் இருக்கும் எக்ஸ்டீரியர் பெயிண்ட். அதுலேயும் மொதல் கோட் ரெண்டு கோட்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் கோட் அடிச்சோம்னா கொஞ்சம் லைட் லுக் வரும், இன்னொரு இன்னொரு கோட் அடிக்கிறோம் அப்படிங்கிறது இன்னொரு பெட்டர் லுக் வரும். அதில் பெயிண்ட்லேயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க, இன்னொரு மூணு கோட் அடிக்கணுமா ரெண்டு கோட்டோ நிப்பாட்டிக்கலாமா அப்படிங்கிறது. ஏன்னா எவ்வளோ காஸ்ட்லியாக போட்டு பெயிண்ட் வாங்கணும், அதோட அவுட்புட் கிடைக்கணும்ல. பெயிண்ட் கம்பெனிக்காரன் சும்மாவா எழுதி போட்டிருப்பான், இதை வந்து இந்த ஒரு பெயிண்ட் அடிக்கிறீங்க, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இன்னொரு கோட்டை அடிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களே, அதுக்காக தான். அட்லீஸ்ட் அந்த பெயிண்டில் டிஸ்கிரிப்ஷனை வந்து படிக்க தெரிஞ்சு how to use அப்படின்னு இருக்கும், அதை படிக்க தெரிஞ்சு அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும் painting work. Thank you.